பல்கலைக்கழகம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
இதன்போது பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் இலங்கையில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. அத்துடன் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை மாணவர்களுக்கு கையளிக்கும் நிகழ்வையொட்டி நினைவு முத்திரை ஒன்றும் வெளியிடப்பட்டது.
බොහොම ස්තුතියි.
මෙතන හිස්බුල්ලා මැතිතුමා මේ අලුත්
இங்கு ஹிஸ்புல்லா இந்த சர்வதேச பல்கலைக்கழகத்தை International Campus for Science and டெக்னாலஜியை ஆரம்பித்துள்ளார். இந்த பல்கலைக்கழகம் நமது பிள்ளைகளுக்கு விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அறிவை வழங்குவதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சிலர் இவற்றை பட்டங்களை விற்பனை செய்யும் கடைகள் என்று கூறுகின்றனர். அப்படியென்றால் கேம்பிரிட்ஜ், ஹார்வர்ட், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகங்களும் பட்டங்களை விற்கும் கடைகளா? இந்த மனப்பான்மையினால் தான் இந்த நாட்டின் அரச பல்கலைக்கழகங்கள் வீழ்ச்சியுற்று வருகின்றன. எனினும் இவற்றை நாம் மேலும் மேம்படுத்த வேண்டும். பல்கலைக்கழகம் போன்ற கல்வி நிறுவனங்களை பட்டங்களை விற்கும் கடைகள் என்ற கேவலமான பேச்சுக்கு நாம் செவிசாய்க்க கூடாது. பிள்ளைகள் சுதந்திரமாக கல்வி கற்கும் வகையில் இந்த நாட்டில் உள்ள பல்கலைக்கழக முறைமையை மறுசீரமைக்க வேண்டும். நாளை முதல் சமூக வலைத்தளங்களில் இதனை சொல்லி என்னை குறை கூறலாம். பல்கலைக்கழகத்தில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமில்லை. பல்கலைக்கழக கட்டமைப்பில் இருந்து அச்சுறுத்தும் அரசியலை அகற்ற வேண்டும். பல்கலைக்கழகத்துக்குள் தங்களுக்கு விருப்பமான கற்கைகளை தேர்ந்தெடுக்கும் உரிமை மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். நமது பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் சீர்குலையாமல் முறையான கல்வி நிறுவனங்களாக மாற வேண்டும். இந்த பல்கலைக்கழகம் அபிவிருத்தி அடைந்தால் ஏனைய பல்கலைக்கழக கட்டமைப்புகளும் அபிவிருத்தி அடையும் என்று எதிர்பார்க்கின்றோம். மேலும் இதுபோன்ற பல பல்கலைக்கழகங்கள் இன்னும் உருவாகும் என்று எதிர்பார்க்கின்றேன். நாட்டின் உயர்கல்விக்காக விசேட பணியாற்றிய லலித் அத்துலத் முதலியின் பேரில் கல்வி நிறுவனம் ஒன்றை ஆரம்பிக்கவும் நாம் எதிர்பார்க்கின்றோம். தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்கள் உட்பட நான்கு கல்வி நிறுவனங்களை ஆரம்பிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதன் அடிப்படையில் கல்வியை மேம்படுத்துவோம்.
රජයෙන් තාක්ෂණ විශ්වවිද්‍යාල පදනම් කරගත්ත විශ්වවිද්‍යාල හතරක් ආරම්භ කරන්නට බලාපොරොත්තු. ඒ අනුව අධ්‍යාපනය දියුණු කරන්න.
விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் லால் ரத்னசேகர உள்ளிட்ட அதிகாரிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரவுப் ஹக்கீம், ரிஷாத் பதியுதீன் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு சர்வதேச விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் ஸ்தாபகரும் முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநருமான கலாநிதி M L A M Hizbullah இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මේ විශ්වවිද්‍යාලයේ පටන් ගත්තේ පස්සේ අපිට ප්‍රශ්න කීපයකට අපි මුහුණ දෙන්න පුළුවන් වුණා.
இந்த பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் பல பிரச்சினைகளை நாம் எதிர்நோக்கினோம். விசேடமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவியை ஏற்றதன் பின்னர் நாம் அவரை சென்று சந்தித்தோம். இதற்கு முன்னரும் அவர் பிரதமராக இருந்த காலப்பகுதியில் எமக்கு உதவினார். எனவே இதனை உடனடியாக வழங்க வேண்டும் என அவர் தெளிவாக சொன்னார். இதனை வெகு விரைவாக திறக்குமாறு அவர் ஆலோசனை வழங்கினார். தற்போது இங்கு ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். விசேடமாக நாம் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்நோக்கினோம். அது அனைவருக்கும் தெரியும். நாட்டில் ஒரு லிட்டர் பெட்ரோலேனும் எம்மால் பெற முடியாமல் இருந்தது. அத்தகைய காலத்தில் இந்த நாட்டை பொறுப்பேற்று நாட்டை கட்டியெழுப்பி எமக்கான எதிர்காலத்தை வழங்க எந்த ஒரு தலைவரும் முன்வரவில்லை. ஜனாதிபதி பதவியை பொறுப்பேற்று இந்த நாட்டை கட்டியெழுப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வந்தார். அந்த காலத்தில் இலங்கையர் என்று கூற எமக்கு வெட்கமாக இருந்தது. எனினும் தற்போது மிகவும் பெருமையுடன் நாம் இலங்கையர்கள் என முழு உலகிற்கும் கூறும் வகையில் எமது நாட்டை மாற்றியுள்ளார். அவர் நாற்பது வருடங்களுக்கு முன்னர் இளைஞர் விவகாரம் மற்றும் கல்வி அமைச்சராக செயற்பட்ட காலத்திலும் நாட்டில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகம் செய்கின்ற முன் நின்ற தலைவர். எனவே தான் இந்த திறப்பு விழாவிற்கு அவரை அழைத்தோம்.
නායකයෙක්. ඒ නිසා එතුමාගේ අතෙන් එතුමාට අපි ආරාධනා කරා එවිල්ලා මේ උත්සවය නිල වශයෙන් විවෘත කරන්න ඕන කියලා.
ஜனாதிபதி பல்கலைக்கழகத்தை பார்வையிட்டதுடன் மாணவர்களுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார்.